ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதுவும் வம்பு. எல்லாருக்கும் நமஸ்காரம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துல நாம் எல்லாரும் ஈடுபட்டு இருக்கோம். ஆண்டாளுக்காக, நம்முடைய தமிழுக்காக, நம்முடையதான வரலாற்றுக்காக, நம்முடையதான சந்ததிக்காக நம்ம எல்லாரையும் ஆண்டாள் அப்படின்ற ஒரு அஞ்சு வயசு குழந்தை சேர்த்து வச்சிருக்கா. எப்படி சீதா பிராட்டி ஒரு அக்னி பிரவேசம் பண்ணி எல்லாருக்கும் அவ்வளவு அழகா தன்னுடையதான பதிவிரதா தன்மையை நிரூபணம் பண்ணி ஜோரா உலகத்துக்கு இன்னைக்கு உதாரணமா இருக்கோ, அதே போல அதே ஆண்டாள் நம்முடைய கோதை இன்னைக்கு நம்ம எல்லாரையும் ஒன்னா சேர்த்து வச்சிருக்கா. இதுல பல இடங்கள்ல பலவிதமான போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். முக்கியமான ஒரு விஷயம் இது. நிறைய பேர் வந்து எங்களால போராட முடியல, நாங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கோம், வெளியூர்ல இருக்கோம், இப்படி பல விஷயங்கள் நினைக்கலாம். கவலையே படாதீங்கோ. நீங்க இருக்கிற இடத்துல இருந்துண்டு பிரார்த்தனை பண்ணுங்கோ, சரியா? உங்க ஒவ்வொருத்தருடைய பிரார்த்தனையுமே இந்த போராட்டத்துக்கு நிச்சயமா பலன் கொடுக்கும். சா அதனால நான் வெளிநாட்டில் இருக்கேன், அந்த கவலையெல்லாம் வேண்டாம். வெளிநாட்டில் ஒரு பத்து பேர் இருக்கலாம், ஒன்னா சேர்ந்து ஆண்டாளுடைய திருப்பாவையை சொல்லி உங்களுடையதான கண்டனங்களை இந்த மாதிரி வீடியோ எடுத்து அனுப்புங்கோ. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கோ. ஆண்டாள் எங்களுடைய குலமகள், தெய்வ மகள், திருமகள் அப்படின்னு பேனர் வச்சுட்டு உட்காந்துக்கோங்க உங்க வீட்லேயோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய கோவில்கள்லையோ. ஏன்னா இது வெறும் ஒரு தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இல்லை, இது வெறும் தமிழர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை மட்டும் நினைச்சுடாதீங்கோ. இது இந்து தர்மத்தின் மேலே தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு யுத்தம். இது இன்னொரு குருக்ஷேத்திர யுத்தம், நன்மைக்கும் தீமைக்குமான ஒரு யுத்தம். எப்பவுமே பார்க்கலாம், நன்மைக்கு கூட்டம் குறைவா இருக்கும், தீமைக்கு கூட்டம் அதிகமா இருக்கும். ஆனால் நன்மைக்கு என்னைக்குமே இயற்கையும் தெய்வமும் காலமும் துணை நிற்கும். இது வரலாறுகள்ல நாம கண்ட உண்மை. அதனால ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கணும். நம்ம இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒருத்தர் இப்படி பேசிட்டார். இது ஒரு வித்தியாசமான ஒரு பயங்கரமான ஒரு சகுனித்தனம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆண்டாளை பத்தி பேசிட்டார்கள். ஏன்னா தமிழ்காரர்கள் மட்டும்தான் ஆண்டாளை பத்தி தெரியும். நாளைக்கு என்ன பண்ணுவா?
பண்ணுவான்றது பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் ஒரு எச்சரிக்கையாகத்தான் இந்த விஷயத்தை சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. நாளைக்கு என்ன பண்ணுவோம், ஆந்திரால அன்னமையா கீர்த்தனைகளை விதவிதமா பேசுவா, அன்னமையாவை தவறாக சித்தரிப்பார்கள். எனக்கு தெரிஞ்ச அந்தந்த மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். அப்புறமா கர்நாடகாவில் என்ன பண்ணுவார்கள் அப்படின்னா, கனகதாசர் அவரை தப்பா சொல்லுவார். கனகதாசரே அந்த கீர்த்தனைகள் எழுதலைன்னு சொல்லிடுவா. மத்வ சம்பிரதாயத்தின் மேலே ஒரு விதமான தவறான அபிப்பிராயங்களை திணிப்பார்கள். ஏன்னா இது கன்னடா தெரிஞ்சவங்க மட்டும்தானே தெரியும் அது. இன்னொரு பக்கம் மகாராஷ்டிரா விதவிதமா ஜனாபாய், நாமதேவர் இவாளை பத்தி எல்லாம் இருக்கு. நிச்சயமா அவர்களை பத்தி அந்த இடத்துல இப்படி யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி விருதெல்லாம் வாங்கினவர்கள் இல்லாட்டி பிராபல்யமா இருக்கிறவர்களை இந்த மாதிரி ஏதான பேச சொல்லி இப்படி கிளப்பி விடுவார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நார்த்தில் மீரா, நம்முடைய சந்த் துளசிதாசர், குருநானக்ஜி, இப்படி பல பேர் இருக்கார்கள். நான் பல மாநிலங்களுடைய சில சில விஷயங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. அப்ப இப்படி எல்லாம் பண்ணும் பொழுது இது என்னடான்னா ஹிந்து தர்மத்தின் மீது மறைமுகமான இன்னொரு சமயத்துல பகிரங்கமான ஒரு தாக்குதல். நாம இன்னைக்கு இதை முழிச்சுக்கணும். அதை நான் திரும்பவும் சொல்றேன், இது தமிழருக்கான, தமிழ்நாட்டுக்கான, ஒரு வைணவருக்கான, ஒரு பிராமணருக்கான ஒரு போராட்டம்னு மட்டும் நினைச்சுடாதீங்கோ. புரிஞ்சுதா? இது உலகத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான இந்துக்களுக்கான ஒரு போராட்டம். இதை நன்னா நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அப்பதான் ஒரு தெளிவு கிடைக்கும். இன்னொன்று, அதே மாதிரி அங்கங்க நிறைய குழு குழுவா போராடுற ரொம்ப சந்தோஷம். நான் பாட்டுக்கு ஃபேஸ்புக்கில் போடுறேன், வாட்ஸ்அப்பில் போடுறேன், ட்விட்டரில் அதுவும் போடுங்க. ஆனாலும் உங்க எதிர்ப்ப வீதிகளில் வந்து காட்டுங்க, குழு குழுவா வாங்கும். எல்லா பக்கமும் எல்லா மகாத்மாக்களும் வந்துருக்கார்கள். இன்னும் நிறைய பேர் வருவார்கள். நாமெல்லாம் ஓரணின நின்று நன்னா புரிஞ்சுக்கணும். நாம் எல்லாரும் இந்துக்கள். இந்த தேசம் நாம தான் அதிகமா இருக்கு. இது நம்முடைய தேசம், இது ஹிந்துஸ்தானம். அப்ப இந்துக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தோம் அப்படின்னா காஷ்மீருக்கும் நம்ம தான் பேசணும், கன்னியாகுமரிக்கும் நம்ம தான் பேசணும், மகாராஷ்டிராவுக்கும் நம்ம தான் பேசணும், ஒரிசாவுக்கும் நம்ம தான் பேசணும், மத்திய பிரதேசத்துக்கும் நாம தான் பேசணும். இது ஒரு அழகான ஒரு எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை. இந்துக்களை ஒன்றா சேர்ப்பதற்காக ராமானுஜருடைய ஆயிரமாவது திருநட்சத்திர ஆண்டுல ஆண்டாள் தன்னையே அழகா அப்படி கொண்டு வந்து வச்சு ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கா. அதனால இது இந்துக்களுக்கான விஷயம். இன்னொன்னு, ஏன் இவ்வளவு நாள்லாம் மற்ற இந்துக்களுக்கெல்லாம் யாரும் பேசலையே, அந்த மடத்துக்கு பேசலையே, இவர்களுக்கு எதிர்த்து பேசலையே, போனதை விட்டுடுவோம்.
போனவர்கள் எல்லாம் தனித்தனியா இருந்ததுனால அவர்கள் பாட்டு குளிர் காஞ்சிட்டு இருந்தார்கள். இனிமேல் அவர்கள் நம்மளை கொண்டு குளிர்காய விடக்கூடாது. போனதெல்லாம் போதும். இனி இந்து மதத்தினுடைய அது சுடலமாட சாமியா இருக்கட்டும், இல்லாட்டி ஐயப்பனா இருக்கட்டும், பெருமாளா இருக்கட்டும், சிவபெருமானா இருக்கட்டும், நந்தனாரா இருக்கட்டும், ஆண்டாளா இருக்கட்டும், ஔவையாரா இருக்கட்டும், காரைக்கால் அம்மையாரா இருக்கட்டும், எந்த ஜாதிகாராளவானா இருக்கட்டும், இந்து தர்மத்தை சார்ந்த அத்தனை சகோதர சகோதரிகள், ஹிந்து தர்மத்தை சேர்ந்ததான அத்தனை தெய்வ நம்பிக்கைகள் எல்லாருக்கும் நாம ஒன்னா நிக்கணும், ஒன்னா நின்னுதான் ஆகணும். இதுல பிராமணர்கள், அப்பிராமணர்கள், ஆண்கள், பெண்கள், இது எதுவுமே கிடையாது. இது அழகான ஒரு ஹிந்துஸ்தானத்திற்கான போராட்டம், இந்திய இறையாண்மைக்கான போராட்டம். இந்த போராட்டம் எப்படி ரொம்ப அறவழியில தார்மீகமான முறையில தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம். நம்முடைய கண்டனங்களை பதிவு செய்கிறோம். தினமணி அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி போய் அவரவர்கள் சொல்றோம். திரும்ப திரும்ப என்ன கேட்கிறோம்? பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இது என்ன தப்பு இருக்கு? சரி, ஏதோ நான் தெரியாம சொல்லிட்டேன், இத்தனை பேருடைய மனம் புண்பட்டு எடுத்து நான் சொன்னது சரியில்லை, இத்தனை பேருடைய மனசு தமிழ் கூறும் நல்லுலகம். ஏன்னா தமிழால தான் வாழ்ந்துட்டு இருக்கா, தமிழால தான் சம்பாதிச்சுட்டு இருக்கா, தமிழ் தான் இனிமேலும் வாழ வைக்க போறது. சரியா? அப்ப இந்த தமிழுக்காக இத்தனை பேர் கொண்டாடக்கூடிய ஒரு அழகான அற்புதமான அமைதியான தெய்வீகமான ஒரு வீரமுடைய தமிழச்சி அப்படின்ற ஆண்டாளுக்காக மன்னிப்பு கேட்கறதுல ஒரு குற்றமும் இல்லை. அதனால இந்துக்கள் அனைவரும் ஒன்னா சேருவோம். இந்த விஷயத்திலிருந்து எல்லாரும் ஓரணி. நாம் அத்தனை பேரும் ஹிந்துக்கள், நம்ம அத்தனை பேரும் ஹிந்துஸ்தானத்தினுடைய குழந்தைகள், பாரத மாதாவின் தவப்புதல்வர்கள். Arise, awake and stop not. இன்னைக்கு விவேகான அழகான பிறந்த நாள். ஒரு வீரத்துறவி கன்னியா பாறையில உட்கார்ந்து இந்த தேசத்துக்கான வழியை காட்டி கொடுத்த ஒரு விவேகானந்தனுடைய விவேகமான வழியில், அறவழியில், தார்மீகமான முறையில் நம்முடைய எதிர்ப்புகளை பதிவு செய்யறதும் கண்டனங்களை தெரிவிக்கிறதும் நிச்சயமாகவே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஒரு பெரிய சந்தோஷம். இது வரைக்கும் மார்கழின்னா அவரவர்கள் அவ அவ அடுத்த திருப்பாவை சொல்லுவோம், அவ்வளவுதான். ஆனால் இந்த மாதிரி தான் நெசமாவே கூடி இருந்து பல இடங்கள்ல திருப்பாவை பேசணும். நல்ல ஆண்டாள் தியானம் வந்திருக்கு. தாயாருடையதான இந்த ஒரு அனுகிரகம் நம்ம அப்படியே வச்சுக்கணும். நிச்சயமாக நாம ஜெயிப்போம். வீழ்வது நாமானாலும் வாழ்வது ஹிந்து தர்மமாகட்டும். புரிஞ்சதா? நாம விழ போறது இல்லை. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. அழகான நாஸ்திகவாதம்ன்ற காட்டை சுட்டரிப்பதற்கான, சுட்டு பொசுக்குவதற்கான அழகான போகி பண்டிகை கொண்டாடுவதற்கான ஒரு வாய்ப்பு தெய்வமா கொடுத்திருக்கு. இதற்கு தெய்வம் கொடுத்தாச்சு. நாம முயற்சி பண்ணணும் இல்லையா? நாம எல்லாரும் பண்ணணும் இல்லையா? பண்ணுவோம், பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால குடும்ப தலைவிகள், பெரியவர்கள், குழந்தைகள், சகோதர சகோதரிகள் எல்லாரும் இந்துன்ற ஒரு மேடையில நிக்கிறோம். ஒன்னே ஒன்னே ஒண்ணுதான், இந்துன்ற ஒரு மேடை, இந்துஸ்தானம்ன்ற ஒரு லட்சியத்தை முன்னிறுத்தி நாம் நம்முடைய விஷயங்கள் எடுத்துட்டு போறோம். இது நம்முடைய எதிர்கால சந்ததிக்காக. இங்கே மதம் மாறினார்கள், அங்கே என் பண்ண ஆதி கல்யாணம் என்றார்கள், இனி ஒண்ணு நடக்கக்கூடாது. அதற்கான ஒரு எச்சரிக்கை மணிதான் இந்த போராட்டம். அதனால அறவழியில தார்மீகமான முறையில் எல்லாரும் கூடுவோம். இன்னொரு முக்கியமான விஷயம், பலவிதமான தமிழறிஞர்கள் உண்டு, ஆச்சரியமான நிறைய மடாதிபதிகள் எல்லாரும் இருக்க, எல்லாரும் வெளியில வந்து அறைகூவல் விடுக்கணும்னு அடியேனுடைய பிரார்த்தனை. எல்லாரும் மேல்தட்டு மக்கள், கீழ்த்தட்டு மக்கள், நடுத்தட்டு மக்கள், எல்லா ஜாதியினரும் ஒன்னா சேருவோம். ஹிந்து அப்படின்ற ஒரு அடையாளத்தை மட்டும் முன்னிறுத்து கொண்டு இந்த போராட்டத்துல வென்று காட்டுவோம். தாயார கொண்டு ஆரம்பிச்ச விஷயம் தோத்து போனதில்லை. ஆண்டாள் ஜெயிச்சு காட்டுவாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். பாரத் மாதா கி ஜெய். ராதே கிருஷ்ணா.
நான் பண்ணுறேன்.